பிதாவின் ஆவியானவரே பேசுவார், பயப்படாதே. மத்தேயு 10:19-20 வசனங்கள். அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டியது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். நாம் உலகப்பிரகாரமாக வாழும்போது நாம் எதை பேசுகிறோம் என்பதை குறித்த கவலை கிடையாது. நாம் வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு சென்று விடலாம். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழும்போது நாம் அப்படி பேசிவிட்டு செல்ல முடியாது. நமது வார்த்தையை வைத்து ஜனங்கள் நம்மை பிடித்து கொள்வார்கள். சில நேரங்களில் வார்த்தைகள் மாபெரும் யுத்தத்திற்கும் உலகப் போர்களுக்கும் வழிவகுத்திருக்கின்றன. அதனால் நாம் யுத்தத்திற்கு வழிவகுப்பதுபோன்று துரைத்தனங்களோடு பேசக்கூடாது. துரைத்தனத்தை உரிந்து கொண்டவர் நமது வார்த்தையை ஆளுகை செய்ய வேண்டும். அப்போது நாம் சுயமாக பேசாமல் நமக்குள் இருக்கும் ஆவியானவர் பேசுவார். அவர் சகலத்தையும் அறிந்தவர். அவர் பேசினால் அந்த காரியம் பிதாவின் சித்தமுள்ளதாகவே இருக்கும். நமது சுயம் அங்கே மேற்கொள்ளப்பட்டுவிடும். நாம் பெரும்பாலும் சுயமாகவே பேசி பழகிவிட்டோம். நமக்கு பதிலாக ஆவியானவரை பேசுவதற்கு அனுமதிப்பதில்லை. அதனால்தான் நாம் நமது பேச்சுக்களினால் பிடிக்கப்பட்டு தேவ சமாதானம் இழந்தவர்களாக காணப்படுகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவியானவர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். நாம் எதை செய்தாலும் ஆவியானவரை நாட வேண்டும். எதை பேசினாலும் கூட அவரையே நாட வேண்டும். அது மட்டுமல்ல, எங்கு சென்றாலும் கூட அவரது ஆலோசனையின் பேரில் தான் செல்ல வேண்டும். அப்போதுதான் நமது தனிப்பட்ட வாழ்க்கையில் பிசாசின் கிரியைகளை மேற்கொள்ள முடியும். தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக நமது விசுவாசத்தை காத்து கொள்ள முடியும். நமது சுயமாக பேசினாலும் காரியங்களை செய்தாலும் பல இடங்களுக்கு சென்றாலும் அதன் முடிவோ விசுவாச இழப்பாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் ஆவியானவர் சொல்லுகிறபடி நாம் பேசினாலோ நடந்தாலோ நமது விசுவாசம் விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்து நிற்கும். தேவனுடைய நாமமே உயர்ந்து நிற்கும். நீங்கள் சுயமாக ஏதாவது பேசி வாழ்வில் இன்னும் கசப்பான அனுபவத்திற்குள்ளாகவே இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். ஆவியானவரை ஏற்றுக்கொண்டு அவரை உங்களுக்குள் பேச அனுமதியுங்கள். உங்கள் வாழ்க்கையும் வார்த்தையும் மிகவும் ஆசீர்வாதமாக மாறிப்போகும். ஆமென்.